உடல்நிலை சரியில்லாத ஒருவருக்காக துவா செய்ய சொல்லி ஜும்மாவில் பொது அறிவிப்பு செய்யலாமா என்று யாசின் என்ற சகோதரர் மதுரையிலிருந்து கேள்வியை கேட்டிருக்கிறார் உடல்நிலை சரியில்லாத ஒரு நோயாளிக்காக ஜும்மா தொழுகைக்கு பிறகு அறிவிப்பு செய்யக்கூடிய நடைமுறைகள் நாம் பள்ளிவாசல்களிலே பார்க்கிறோம் அப்போ இந்த மாதிரி நடைமுறை கூடுமா என்றுதான் சகோதரர் கேட்டிருக்கிறார் அப்போ இதை கொஞ்சம் விரிவாக நம்ம தெரிந்து கொள்ளணும் அதாவது ஒருவர் இன்னொருவருக்காக துவா செய்வது கூடுமா துவா செய்ய சொல்லி கோரிக்கை வைக்கலாமா என்று கேட்டால் நிறைய ஆதாரங்களை நம்ம பார்க்கிறோம் அந்த ஆதாரங்களோடு இந்த காரியம் சரிதானா என்பதை நாம் ஒப்பிட்டு பார்த்து முடிவு செய்து கொள்ள வேண்டும் முதலாவதாக ரசூல் லாயி சொல்லா அல்லதுல வலிப்பு நோய் ஏற்பட்ட ஒரு பெண்மணி அல்ல தூதர் இடத்துல தன்னுடைய நோயை குணமாக்குமாறு பிரார்த்தனை செய்ய சொல்கிறார்கள் அப்போது நபி சொல்லா அவர் என்ன சொல்றாங்க இன் சபர்த்தி வழக்கில் ஜென்னா நீ பொறுமையாக இருந்தால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் தாத்துலாக நீ கோரிக்கை வைத்தால் நான் நல்லாவிடத்தில் என்ன செய்கிறேன் துவா செய்கிறேன் என்று சொல்கிறார்கள் நீ பொறுமையாக சகித்துக் கொண்டு இருந்தால் உனக்கு சொர்க்கமே கிடைத்துவிடும் அல்லது நான் உனக்காக துவா செய்கிறேன் என்ன ரபீசுல்லா அலிஸ்லம் அவர்கள் இரண்டுல எது வேணும் நான் துவா செய்து உனக்கு குணமாகணுமா மறுவையில் உனக்கு இந்த நோயை சகித்து கொண்டு சொர்க்கம் வேண்டுமா என்று கேட்கிறாங்க அப்போ ரசூல்லா இசுல்லா அலிஸ்லம் இந்த கோரிக்கை வச்ச பிறகு அவங்க என்ன சொல்றாங்க அஸ்பிரூ நான் சபராக இருந்து கொள்றேன் நோயை சகித்து கொண்டு இருந்துறேன் எனக்கு சொர்க்கம் வேணும் என்று அவங்க சொல்றதை நம்ம பார்க்குறோம் அது புகாரியில் அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது இலக்கத்தில் இது பதியப்பட்டிருக்கு அப்போ வலிப்பு நோய் ஏற்பட்ட ஒரு பெண்மணி தன்னுடைய நோயை குணமாக்க கோரி ரசூல் அஹ் சாஹா இடத்துல துவா செய்ய சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அப்ப இந்த ஆதாரத்தை பார்க்குறோம் அதே மாதிரி ரசூல்லாய் ஐசல்லாஹர்கள் அப்துல்லா புஸ்ரி என்ற சஹாபி அறிவிக்கிறார் அவர் சொல்ல என்னுடைய தந்தை என்ன செய்யறார் விருந்துக்கு ரசுல்லா சல்லா அவலசம் வந்தாங்க என்னுடைய தந்தை வந்து நிறைய விருந்தை கொடுத்தார் அவர் ரசிசல்லா அவசவர்கள் விருந்து சாப்பிட்ட பிறகு வாகனத்தில் ஏற போனாங்க வாகனத்துடைய கடிவாளத்தை என் தந்தை பிடித்து கொண்டு எங்களுக்காக துவா செய்யுங்க என்று கேட்டார் அப்போ ரசூல்லா இல்லாஹ்லாம் அவர்கள் உணவு சாப்பிட்டு வந்த பிறகு அந்த கோரிக்கை வச்சாங்கல்ல எனக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லி அந்த கோரிக்கை வைத்த பிறகு ரசுல்லா துவா செய்யறாங்க அல்லாஹுமா லஹும் இவர்களுக்கு நீ அருள் ஃபீமா புரியிற இவர்களுக்கு எந்த செல்வத்தை எந்த உணவை நீ கொடுத்துருக்கிறாயோ அதில் நீ அருள் வளத்தை கொடு வகுப்பர்லஹும் வரஹம்ஹும் அவர்களை நீ மன்னித்து விடு அவர்களுக்கு நீ என்ன செய் அருள் புரி என்று என்ன செய்யறாங்க துவா கேட்கிறாங்க ரவிசல்லாஹால சடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க அவர்களுக்காக ரசுல்லா துவா கேட்டிருக்கிறாங்க என்பதை பார்க்கிறோம் அப்ப நாமும் கூட என்ன செய்யலாம் ஒருத்தருக்காக துவா செய்யலாம் ஒருத்தர் கோரிக்கை வைக்கவும் அனுமதி இருக்கிறது கோரிக்கை வைத்த நபருக்காக நம்ம துவா செய்யவும் அனுமதி இருக்கிறது என்பதை நம்ம இரண்டாவது ஆதாரம் பார்க்கிறோம் மூணாவதா இது போல நிறைய இருக்கு ரசுல்லா செல்லாவல் அவர்கள் பிற்காலத்தில் ஒருத்தர் வருவாரு என்று ஒரு முன்னறிவிப்பை செய்யறாங்க உவைசுல் கர்ணி என்ற ஒருத்தர் வருவார் தாபையினா வருவார் அவருடைய அடையாளம் வெண்குஷ்டம் அவருக்கு என்ன செய்யும் ஏற்பட்டிருக்கும் அவருக்கு தாய் இருப்பாங்க அப்ப அந்த மாதிரி இந்த உவைசுல் கர்ணி என்ற ஒரு நபரை நீங்க அடைய நேரும் பொழுது உங்களுக்காக அவரிடம் நீங்கள் பாவம் பண்ணி கேட்குமாறு கூறுங்க என்று ரசூலாய் சல்லா அலிசன் அவர்கள் சொல்றாங்க அவரிடம் நீங்கள் கோரிக்கை வையுங்கள் உங்களுக்காக பாவம் மன்னிப்பு கேட்பதற்கு இப்போ ஓய்சுல் கர்னி என்ற ஒரு தாபையின் வருவாரு அவர் இடத்துல என்ன செய்யுங்க நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்க அவர் தாபையின்கள் மிக சிறந்தவராக இருப்பார் என்று சொல்லி ரசூல் சல்லா அவலிஸ்லம் சொன்ன செய்தி சஹி முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்காத பாக்குறோம் அவர் ரசுல்லாய் சொல்லா ஹாலிஸ்மா என்ன செய்றாங்க சிறந்தவர்களா இருக்கக்கூடிய நபித்தோழர்களை பார்த்து ரசுல்லா சொல்றாங்க உங்களுக்கு பின்னால் அடுத்த ஜென்ரேஷன்ல தாபையின்களா வரக்கூடியவர்கள் இருக்காங்களே அதுல ஓய்சுல் கர்னி என்ற ஒருத்தர் அவர் சிறந்தவராக இருப்பாரு அவர்கிட்ட நீங்க என்ன செய்யுங்க பாவ மன்னிப்பு அல்லாவிடம் கேட்குமாறு கோரிக்கை வைங்கன்னு சொல்றாங்க ரசூல்லா அப்போ ஒருத்தர் இன்னொரு ஒரு இடத்துல மனிதனாக நினைத்துதான் அல்லாவோவாக நினைத்து கிடையாது அல்லாஹுடைய ஆற்றல் இருப்பதாக நினைத்து கிடையாது சக மனிதன் சக மனிதனுக்காக அல்லாஹ்விடம் துவா செய்யுமாறு கோரிக்கை வைக்கலாம் என்பதற்கு இதை என்ன செய்யறோம் நம்ம சான்றா பார்க்கிறோம் அது மட்டும் இல்லாம ரசூல் அஹ் அலிசம் அவர்கள் நமக்கு பாங்கு முடிஞ்ச உடனே ஒரு துவாவை கேட்குமாறு சொல்றாங்க மாங்கு முடிஞ்ச பிறகு செலவாத்து சொல்றது மாங்கு சொல்லும் பொழுது மாங்கு என்ன சொல்லப்படுதோ அதே போன்று பதில் சொல்லும் அல்லாஹ் அக்பர் அல்லா அக்பர் சொன்னா அல்லா அக்பர் அல்லா அக்பர் சொல்றது அஷத் சொன்னா அஷத் சொல்றது அஷோத் அண்ணா முகமது பொழுது நாம அதே மாதிரி இதே மாதிரி பதில் சொல்லிட்டு வரணும் அல் ஃபலான்னு சொல்லும் பொழுது அஹ் சொல்லணும் அதுக்கப்புறம் அல்லாஹி அலா முகமது வலாலி முகமது கமா சலித்த என்ற செலவாத்து ஓதணும்

சொர்க்கத்தில் ஒரு பதவியாக அது இருக்கிறது லா தம்பகி இல்லா லி அப்தின் மின் இபாதில்லா அல்லாஹ்வுடைய அடிярக்கெல்லாம் ஒரு அடியாருக்கு தான் அллаஹால் கொடுப்பான் எல்லா அடியாருக்கும் அந்த பரிசு கிடைக்காது அந்த பதவி கிடைக்காது ஒரே ஒரு அடியாருக்கு தான் அல்லாஹ் ரபல் ஆலமீன் மறுமையிலே கொடுப்பான் வ அர்ஜு அன் அகூன அன நான் அந்த பதவியை பெறுவதில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் ஆசை வைக்கக்கூடியவனாக இருக்கிறேன் ஃமன் சாலல் அல் யன் லஹு ஷஃபாஅ எவர் ஒருவர் எனக்காக இந்த வசீலா என்ற ஒரு பதவியை மறுமையில் கிடைக்கக்கூடிய பதவியை எனக்காக எவர் கேட்கிறாரோ அவருக்கு ஷஃபாத் உறுதி ஆகிவிடும் என்று அபிசுல்லா அலிசல்லாம் சொன்ன ஹதீஸ பாக்குறோம் ரசூல்லி சொல்லலாம் தனக்காக துவா கேட்குமாறு சொல்றாங்க வசீலா என்ற பதவி என்ன செய்யுங்க எனக்காக நீங்க எல்லா கிட்ட கோரிக்கை வைங்க என்று அபிசுல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்ன செய்தியும் பார்க்கிறோம் இப்படி ஏராளமான செய்திகள் இருக்கு அனுசரலி அவர்களுக்காக துவா செஞ்ச செய்திகள் இப்படி ஏராளமான செய்திகளை நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்க முடிகிறது அப்போ ஒரு நபர் இன்னொரு நபருக்காக என்ன செய்யலாம் துவா செய்ங்க என்று கோரிக்கை வைத்து துவா செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது சரியா இந்த ஒரு அடிப்படையில் பள்ளிவாசல்ல ஒரு நோயாளிக்காக நீங்க துவா செய்யுங்க என்று தொழக்கூடிய அந்த தொழுகை ஆளிகள் இடத்துல அறிவிப்பு செய்யலாமா என்றுதான் அந்த சகோதரர் கேட்டிருந்தாங்க ஒவ்வொரு ஊர்லயுமே அதிகமான நோயாளிகள் இருப்பாங்க எல்லா காலகட்டத்திலயுமே அப்போ நீங்கள் பள்ளிவாசலை வந்து நீங்கள் அறிவிப்பு செய்யறதுக்கு பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஒரு லிஸ்ட்டு பயன்படுத்த வேண்டியது தான் ஒரு நூறு பேர் இருநூறு பேர் முந்நூறு பேர் என்ன என்ன செய்யணும் ஒவ்வொரு தொழுகை முடிஞ்ச பிறகு ஜும்மா முடிஞ்ச பிறகு அந்த லிஸ்ட்டை நீங்கள் படித்து வாசிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும் அப்போ அவ்வளவு நோயாளிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே ஒவ்வொரு பகுதியிலையுமே இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க அதனால இதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தக்கூடிய நேரத்தில் என்ன ஆகும்னு கேட்டால் ஒரு நடைமுறை சிக்கல்கள் இதில் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம் இது ஒரு பிதாத்தாக கூட வருங்காலத்தில் மாறலாம் அதனால இது போன்ற ஒரு காரியத்தை விட்டு விலகி கொள்வது சிறந்தது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் வந்து மக்கள் எல்லாருக்கும் கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒருத்தர் இறந்து வைங்க எல்லாருடைய உள்ளங்கள்லயுமே ஒரு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக ஒருவர் இருப்பார் அவர் இறந்ததுனால எல்லா மக்களும் ஒரு பெரும் கொண்ட ஒரு கூட்டம் என்ன செய்வாங்க கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்போ அந்த மாதிரி அரிதான நிகழ்வுகளுக்காக துவா கேளுங்கன்ற மாதிரி அறிவிப்பு செய்யறது தவறு கிடையாது இதுவே ஒரு வாடிக்கையாக ஆக்குவதுதான் சிறந்த காரியம் இல்லைன்றத நாம என்ன செய்றோம் தெரிந்து கொள்ளணும் என்றைக்காவது விதிவிலக்கா செய்யறது இதுல பிரச்சனை இல்லை என்பதுதான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அல்லாஹா